எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் அர்ச்சுனா எம்பி மீது தாக்குதல் நடந்ததா என்ற கேள்விக்குறியுடன் கூடிய செய்தி ஒன்று இவ்வாறு தரப்படுகிறது. தினக்குரல் பத்திரிகையில் யாழ் மாவட்ட சுயேட்சை குழு 17 எம்பியான ராமநாதன் அர்ச்சுனா தன் மீது எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் தாக்குதல் நடத்த முற்பட்டதான ஒரு குற்றச்சாட்டினை நேற்றைய தினம் முன்வைத்திருந்தார். எனவே இது தொடர்பில் சபாபீடத்தின் கவனத்துக்கும் அவர் கொண்டு வந்ததை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. பாராளுமன்றத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற ஜனாதிபதியின் கொள்கை பிரகடன உரை மீதான விவாதத்தின் போது சிறப்புரிமை பிரச்சினை எழுப்பி யாழ் மாவட்ட சுயேட்சை குழு எம்பியான அர்ச்சுனா அனுமதி கோரிய போது சபைக்கு தலைமை தாங்கிய பாராளுமன்ற பிரதி குழுக்களின் தலைவர் சிறப்புரிமை நிலையேற் கட்டளையை கூறி குறிப்பிடுங்கள் என்றார். இதனைத் தொடர்ந்து சிறப்புரிமை பிரச்சினை முன்வைத்த அர்ச்சுனா எம்பி பாராளுமன்ற விவாதத்தில் உரையாற்ற எனக்கு ஒதுக்கப்பட்ட நேரம் தொடர்பில் அறிந்து கொள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்துக்கு சென்றிருந்தேன். அங்கு எனது உரைக்கான நேரம் தொடர்பில் கேட்டேன். அப்போது ஐக்கிய மக்கள் சக்தி எம்பி சுஜித் என் மீது தாக்குதல் நடத்தினார். என் மீது தாக்குவார்கள் என்றால் எனது பாதுகாப்பு எப்படி உறுதிப்படுத்தப்படும்? எனவே கதிரை விவகாரத்தினால் தான் என்னை தாக்கினார்கள். நான் ஒரு வைத்தியர், என்னை எவ்வாறு தாக்க முடியும் என்று கூறிக்கொண்டிருந்த போது அவர் தொடர்ந்தும் சிறப்புரிமை பிரச்சினை முன்வைக்க அனுமதி வழங்கப்படவில்லை என்பதாக அர்ச்சுனா எம்பி இவ்வாறு கூறுகிறார். இதன்போது எழுந்த நளின் பண்டார எம்பி யாழ் மாவட்ட சுயேட்சை குழு எம்பியான இவர் எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்துக்கு வந்து எதிர்க்கட்சித் தலைவர் என்ற செயலாளரிடம் மிகவும் கீழ்த்தரமாக நடந்து கொண்டார் என்று சபையில் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். தகாத வார்த்தை பிரயோகங்களை மேற்கொண்டிருக்கிறார். இவரின் செயற்பாடு குறித்து சபாநாயகரிடம் முறைப்பாடு செய்திருக்கிறோம். ஒரு சிலர் படித்தவர்களாக இருந்தாலும் பண்புள்ளவர்களாக இல்லை. பொருத்தமற்ற இவரை எதிர்க்கட்சி பக்கம் அமர வைக்காதீர்கள், வேறு எங்கேயாவது ஒரு புறம் அமர வையுங்கள் என்ற கருத்தினை நேற்றைய தினம் நளின் பண்டார இவ்வாறு கூற, இதன்போது எழுந்த ஐக்கிய மக்கள் சக்தி எம்பி சுஜித் பெரேரா சுயேட்சை எம்பி அர்ச்சுனா நான் அவரை தாக்கியதாக குற்றஞ்சாட்டுகிறார். அதனை நான் மறுக்கிறேன். அப்படி எதுவும் நடக்கவில்லை, இவர்தான் என்னை அச்சுறுத்தினார் என்பதாக அவர் கூறிய நிலையில் இவ்விடயத்தை இருதரப்பும் சபாநாயகரிடம் முறையிடுங்கள் என சபைக்கு தலைமை தாங்கிய பாராளுமன்ற குழுக்களின் பிரதி தலைவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். இதனையடுத்து சிறிது நேரத்தின் பின்னர் எழுந்த அர்ச்சுனா எம்பி சுஜித் எம்பி என்னை அடித்தார். என்னாலும் அவரை அடித்திருக்க முடியும், ஆனால் அவர் என் தந்தையை போன்றவர். நான் அடித்திருந்தால் அவர் அவசர சிகிச்சை பிரிவுக்குத்தான் சென்றிருக்க வேண்டும் என்ற கருத்தினையும் இவ்வாறு வெளிப்படுத்தி இருக்கிறார். இதே தொடர்பில் மேலும் சில விடயங்கள் தெரிய வருகிறது. அதாவது யாழ் மாவட்ட சுயேட்சை குழு எம்பியான அர்ச்சுனா நேற்று பாராளுமன்றத்தில் உள்ள எதிர்க்கட்சி அலுவலகத்துக்கு சென்று சபையில் உரையாற்றுவதற்கு நேரம் ஒதுக்கப்படுவது குறித்து வினவியிருக்கிறார். இதன்போது எதிர்க்கட்சித் தலைவரின் செயலாளர் எதிரணியின் உறுப்பினர்களுக்கு நேரம் ஒதுக்கப்பட்டுள்ள விவரத்தை அர்ச்சுனா எம்பியிடம் தெரிவித்திருக்கிறார். இதன்போது பெயர் பட்டியலில் அர்ச்சுனா எம்பியின் பெயர் இறுதியாக இருந்த நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் பெயர் எவ்வாறு பெயர் பட்டியலில் முன்னிலையில் இருக்க முடியும் என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். சிரேஷ்டத்துவத்தை அடிப்படையாக கொண்டு முன்னுரிமை வழங்கப்படும் என்று எதிர்க்கட்சித் தலைவரின் செயலாளர் குறிப்பிட்டுள்ள நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தேசிய பட்டியலூடாக பாராளுமன்றத்துக்கு தெரிவானவர். தான் சுயேட்சையாக போட்டியிட்டு பாராளுமன்றத்துக்கு தெரிவானவன். அவ்வாறு இருக்கையில் எவ்வாறு எனது பெயர் இறுதியில் இருக்க முடியும் என அர்ச்சுனா எம்பி வாதிட்டிருக்கிறார். இதன்போது எதிர்க்கட்சித் தலைவரின் செயலாளருக்கும் எம்பி அர்ச்சுனாவுக்கும் இடையில் கடும் தர்க்கம் ஏற்பட்டுள்ள நிலையில் எதிர்க்கட்சி எம்பிக்களும் இவ்விடயத்தில்